என் இல்லத்து முதல் பட்டாதாரியாக என் இல்லத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறாள் என் பேத்தி ஏஞ்சல். என் இல்லத்து முதல் பட்டாதாரியாக என் இல்லத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறாள் என் பேத்தி ஏஞ்சல். அவள் ஆடி பாடி மகிழ என் இல்லத்தில் இதயத்தில் கட்டி வைத்துள்ளேன் ஒரு ஊஞ்சல். என் இல்லத்து முதல் பட்டாதாரியாக என் இல்லத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறாள் என் பேத்தி ஏஞ்சல். அவள் ஆடி பாடி மகிழ என் இதயத்தில் கட்டி வைத்துள்ளேன் ஒரு ஊஞ்சல். ஏஞ்சல் இன்றுதான் பிகாம் பட்டத்தை வாங்கினாள். ஏஞ்சல் இன்றுதான் பிகாம் பட்டத்தை வாங்கினாள். நம் அன்னை மரிதான் அவளின் திட்டத்தை தாங்கினார். ஏஞ்சல் இன்றுதான் பிகாம் பட்டத்தை வாங்கினாள். நம் அன்னை மரிதான் அவரின் திட்டத்தை தாங்கினார். ஏஞ்சலுக்கு உண்டு ஜெபமாலை ஜெபிக்கும் பழக்கம். ஏஞ்சலுக்கு உண்டு ஜெபமாலை ஜெபிக்கும் பழக்கம். ஜெபமாலை ஜெபிப்பவர்களை ஜெயிக்க வைப்பதுதானே நம் அன்னை மரியின் வழக்கம். ஏஞ்சலுக்கு உண்டு ஜெபமாலை ஜெபிக்கும் பழக்கம். ஜெபமாலை ஜெபிப்பவர்களை ஜெயிக்க வைப்பதுதானே நம் அன்னை மரியின் வழக்கம். ஜெபமாலை சொல்லுவோர் இந்த ஜெகத்தை வெல்லுவார். ஜெபமாலை சொல்லுவோர் இந்த ஜெகத்தை வெல்லுவார். ஏஞ்சல் ஒரு நாளைக்கு இருவேளை ஜெபமாலை சொல்லுவார். ஜெபமாலை சொல்லுவோர் இந்த ஜெகத்தை வெல்லுவார். ஏஞ்சல் ஒரு நாளைக்கு இருவேளை ஜெபமாலை சொல்லுவார். ஏஞ்சல் நம் மாமரியின் பக்தை. ஏஞ்சல் நம் மாமரியின் பக்தை. நம் மாமரிதான் எங்களுக்கு தந்தார் இந்த மகத்தான சொத்தை. ஏஞ்சல் நம் மாமரியின் பக்தை. நம் மாமரிதான் எங்களுக்கு தந்தார் இந்த மகத்தான சொத்தை. என் பேத்தி ஏஞ்சலை நம் அருள் தந்தை உய்யஸ் போஸ்கோதான் கல்லூரியில் சேர்த்து விட்டார். என் பேத்தி ஏஞ்சலை நம் அருள் தந்தை உய்ய போஸ்கோதான் கல்லூரியில் சேர்த்து விட்டார். அந்த கருணை மிக்கவருக்கும் என் பேத்தி பெருமை சேர்த்து விட்டார். என் பேத்தி ஏஞ்சலை நம் அருள் தந்தை உய்யஸ் போஸ்கோதான் கல்லூரியில் சேர்த்து விட்டார். அந்த கருணை மிக்கவருக்கும் என் பேத்தி பெருமை சேர்த்து விட்டாள். ஏஞ்சல் பிகாம் பட்டப்படிப்பை பேட்ரிசின் கல்லூரியில் படித்து முடித்தாள். ஏஞ்சல் பிகாம் பட்டப்படிப்பை பேட்ரிசன் கல்லூரியில் படித்து முடித்தாள். எம்காம் பட்டப்படிப்பையும் பேட்டினிலே படிக்க துடித்தாள். ஏஞ்சல் இப்போது எம்காம் படிக்கிறாள்.
ஏஞ்சல் இப்போது எம்காம் படிக்கிறாள். அவள் பேராசிரியராகி பெருவாழ்வு வாழத் துடிக்கிறாள். ஏஞ்சல் இப்போது எம்காம் படிக்கிறாள். அவள் பேராசிரியராகி பெருவாழ்வு வாழத் துடிக்கிறாள். ஏஞ்சலுக்கு படிப்பு வருகிறது. ஏஞ்சலுக்கு நன்றாக படிப்பு வருகிறது. அவள் சொல்லும் ஜெபமாலைதான் அவளுக்கு படிப்பின் மேல் பிடிப்பை தருகிறது. ஏஞ்சலுக்கு நன்றாக படிப்பு வருகிறது. அவர் சொல்லும் ஜெபமாலைதான் அவளுக்கு படிப்பின் மேல் பிடிப்பை தருகிறது. ஏஞ்சலை நான் இக்கவிதை வழியாக வாழ்த்துகிறேன். ஏஞ்சலை நான் இக்கவிதை வழியாக வாழ்த்துகிறேன். ஏஞ்சலை நல்வழியில் நடத்தும் நம் அன்னை மரியை போற்றுகிறேன். ஏஞ்சலை நான் இக்கவிதை வழியாக வாழ்த்துகிறேன். ஏஞ்சலை நல்வழியில் நடத்தும் நம் அன்னை மரியை போற்றுகிறேன்.